உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பு இருக்கா அப்படின்ட்டு நிறைய பேர் நம்முடைய அப்பா அம்மாலாம் சொல்லி கேட்டு நம்ம வளர்ந்துருப்போம். ஒரு நம்ம கூட இப்போ பிள்ளைங்களை பார்த்து சொல்லுவோம். எவ்வளோ முறை நம்ம பொறுப்பு இல்லாமல் இருந்திருப்போம். அப்படி பொறுப்பு இல்லாதவங்க நம்மளுடைய ஃப்ரெண்டோ கெஸ்ட்டோ இருந்தால் நம்ம அவங்கள திருத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அந்த நாற்பது வேண்டா விருந்தாளிகளில் பத்தொன்பதாம் நாள் விருந்தாளி பொறுப்பின்மை. ஏசாயா பதினாலாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்திலிருந்து பதினஞ்சாம் வசனம் வரை. தூதன் துரோகியானான், விழுந்து விட்டான், வெட்டப்பட்டான், விட்டு விட்டான். துதியின் தகுதியை அறியாதவனாய் சதி செய்து பொறுப்பில் தவறி சத்திய தேவனுக்கு சத்துருவானான். தன் பொறுப்பிலிருந்து விலகினான், தன் பொறுப்பிலிருந்து பாவம் செய்தான், தன் பொறுப்பிலிருந்து விலக்கப்பட்டான். ஆராதனை வீரர்களே, மகிமையை நீங்கள் எடுத்துக்கொள்ளாதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இந்த விருந்தாளியை நம்மை விட்டு விலக்குவோம்.
சொல்லி பாட ஆசைதான், உம்மை என்றும் சொல்லி பாட ஆசைதான், சொல்லி வர ஆசைதான், உம்மை எங்கும் சொல்லி வாழ ஆசைதான். இயேசுவே, நீர் செய்த அற்புதங்கள் ஏராளம். அது ஒண்ணு ஒண்ணா எண்ணி எண்ணி சிந்தனைகள் பண்ணி பண்ணி.